வீராம்பிகாரமேதாமிர்தகடேஸ்வர சுவாமினே நமோ நமः. தருமயாதின அருளாசை வண்ணம் Chennai மாநகரில் முத்தையா மண்டபத்தில் அவர்கள் அருளாசை வண்ணம் சொற்பொழிவு பண்ண போகிறோம். எனக்கு பேச தெரியாது, தெரிந்த அளவு பேசுகிறேன். தவறு இருந்தாக்க பொறுத்து கொள்ளணும், அது முதல்ல சொல்லிடுறேன். திருக்கடையூர் ஆலயம் உருவானத்துக்கு காரணம் மகா கணபதி. கணபதியுடைய பேர் கள்ளவாரண விநாயகர் நாமரே. கள்ளன்னா திருடம், சில பேர் திருட்டு பிள்ளையான்னு சொல்லுவா. கிரந்தத்தில் சோர விக்னேஸ்வரர். ஏன் அப்படி மகா கணபதி இந்த பேர் ஏற்படுதுன்னா, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் அடையும் பொழுது அமிர்தம் கிடைக்கிறது. அந்த அமிர்தத்தை முதல் பூஜை விநாயகருக்கு பண்ணாமல் விநாயகரை அழைச்சப்படுத்திட்டு அந்த அமிர்தத்தை பறிக்க நினைக்கிறார் தேவர்கள். உடனே விநாயகர் கோவப்பட்டு அமிர்த கடத்தை பறிக்க சுண்டு அவரும் பதுங்கிடுறார். தேவர்கள் நீராடி வந்து பார்க்கும்போது அமிர்தம் காணும். அமிர்தகடம் காணா பெரிய வச்சு போய் விஷ்ணு விட்டு முறையிடுறா. விஷ்ணு சொல்கிறார், மகாகணபதியை பிரார்த்தனை பண்ணலை, அதனால் மகாகணபதி மன்னிப்பு கொண்டு அந்த அமிர்தத்தை பெறுங்கோ அப்படின்னு சொல்லும்போது மகாகணபதிகிட்ட அபிஷேக ஆராதனைகள் மன்னிப்பு கட்டுண்டு அந்த அமிர்த கடத்தை பெறா. அந்த அமிர்த கடம் அப்படியே சிவலிங்கமாக மாறிடுது. சிவலிங்கம் தான் அமிர்த கடேஸ்வரா அமிர்தலிங்கமாக சுயம்புலிங்கமாக உள்ள வச்சுருக்கார். சுயமூர்த்தி அமிர்தமே சிவலிங்க சுரமான அமிர்த கடேஸ்வரர். விநாயகர் வந்து பதுக்க வைக்கலை அப்படின்னாக்க அமிர்த கடேஸ்வரர் தோன்றியிருக்க மாட்டார். முதல் முறை விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு ஆரம்பிப்போம். மகா கணபதியே நமோ மகா. அந்த அமிர்த கடத்தை பார்க்கும்பொழுது இந்த அமிர்த கடம் சிவலிங்கமாக மாறிடுது. இந்த சிவலிங்கம் தான் அமிர்த கடேஸ்வரர். மருத்துவர் எம்பிகார மீற மிருகண்டேஸ்வரர். ரெண்டு பேருக்கும் குழந்தை பேர் இல்லாமல் தவம் பண்ணும் பொழுது குழந்தை பேர் கடத்த வரலாறு. பதினாறு வயதுடைய சிவ கொழுந்து உள்ள குழந்தைகள் வேணுமா, இல்லை எப்போதும் போல சராசரி மனித குழந்தை வேணுமான்னு கேட்கும்பொழுது பதினாறு வயது குழந்தையே போதும் அப்படின்ட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றார். பதினாறு பேர் நிறைவடையும் பொழுது யமதர்மராஜன் மார்க்கண்டேயர் பிடிக்கிறது வர்றார். பிடிக்கிட்டு வரும்பொழுது மார்க்கண்டேயர் அமிர்த லிங்கத்தை கட்டி பிடிச்சுன்றார். அந்த அமிர்த கட்டி பிடிச்ச உடனே மா யமதர்மர் பாசகிரி வீசுகிறார். இந்த பாசகிரானது அமிர்தலிங்கத்து மேலே பட்டுடுது. உடனே சிவபெருமான் கோபப்பட்டு யமனை சம்காரம் பண்ணுறார். காலனை காலால் வைத்து சம்காரம் பண்ண காலசம்காரமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்.
மார்க்கண்டேயருக்காக இங்கே யம சம்காரம் பண்ணதுனால நவகிரகம் கிடையாது இந்த கோயிலில். நவகிரகத்துக்கு அப்பாட்டுப்பட்ட சன்னதி திருக்கடையூர் அபிராமிம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர், பாலாம்பிகா சமேத அமிர்தவர்த்தினி சன்னதி. அந்த அமிர்த கடத்தில் உள்ள அமிர்தம் சிவலிங்கம் மாறி அது மார்க்கண்டேயர் பூஜை பண்ணி மார்க்கண்டேயரை கட்டிப்பிடிச்சி யமதர்மனை பாசகிரி வசன பிறகு அந்த பாசகிரான சுவாமியோட பட்டு யமன சம்காரம் நிகழ்ச்சி திருக்கடையூர் நடந்தது. பாலனுக்காக அம்பாள் எழுந்துடுறா. பாலனுக்காக பாலாம்பிகா வந்து அம்பாள் சுருவமாக வரா. எப்படி வரா? பூமியில் பூமாபுரம் தாங்க முடியாமல் பூமாதி தவமன்னு பூமாதேவி தவத்துக்கு பொருட்டு அங்கே யமனை எழுப்பி தரார். மீண்டும் சிவபக்தனை ஹிம்சித்தால் உன்னை சம்காரம் பண்ணுவேன், பாலே சாட்சி சாட்சி மூர்த்தி வச்சுண்டு யமனை எழுப்பி தரார். அதான் பாலனுக்காக வந்து பாலாம்பிகை. இதில் என்ன தெரிகிறதுனா, சிவபக்தனுக்காக அந்த பக்தனுடைய விதியை மாற்றினார். பதினாறுங்கிற வயதை என்றும் பதினாறுங்க விதியை மாற்றினார். அதே போல் அபிராமி பட்டருக்காக தை அமாவாசையை பௌர்ணமாக்கினார். அங்கே திதியை மாற்றினது. விதியும் திதியும் மாற்றப்பட்ட இடம் திருக்கடையூர் க்ஷேத்திரம். விதியும் திதியும் மாற்றப்பட்டதுனால இந்த ஆயுள் கோல பரிகார ஹோமங்கள்லாம் இங்கே பட்ட சிறப்பாக இருக்குது. எந்த ஆலயத்தில் பண்ணாலும் எந்த இடத்துல பண்ணாலும் அந்த கலசத்துலையும் ஹோமத்திலையும் பிரதான மூர்த்தி அந்த பாலிக்கப்பட்ட சுவாமி பாலாம்பிகார மேலே அமிர்த விருத்தஞ்சிய ரெண்டு பேரையும் தான் பிரார்த்தனை பண்ணி ஆகணும். எந்த இடத்துல பண்ணாலும் சுவாமி இருக்கிற இடத்துல பண்ணுறது ஒன்றுக்கு பண்ணுகிறார். அபிராமி பட்டருக்காக தை மாதம் அமாவாசையை பௌர்ணமியாக்கினார். சரபோஜி மன்னன் வரார். சரபோஜி மன்னன் பூம்புகாரில் ஸ்நானம் பண்ணிட்டு அமாவாசை போது தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு அபிராமி சன்னதிக்கு வரார். இப்போ அபிராமி பட்டருங்கிறவருக்கு அங்கே அம்பாளையே பிரார்த்தனை பண்ணதுனால அம்பாள் முகம் நிலவா பௌர்ணமியாக மாறிடுது. அந்த அம்பாளை நினைவோடு இருக்கிறதுனால சிவபுரம் அந்த சரபோஜி மன்னன் என்ன கேட்குறான்னா, இன்னைக்கு என்ன திதின்னு கேட்குறான். இன்னைக்கு என்ன திதினா அம்பாளே பார்த்தீங்கன்னா பௌர்ணமின்னுறார். பௌர்ணமின்னு சொன்ன பிறகு இன்னைக்கு நிலவு தோன்றவில்லைன்னா உன்னை த உனக்கு தண்டனை உண்டு அப்படின்ட்டு போயிடுறார். அவர் சரபோஜி மன்னன் நண்ட போன பிறகு எல்லாரும் வந்து திதியை மாற்றி சொல்லிட்ட, மன்னன் கோவிட்டு போயிருக்க உனக்கு தண்டனை கொடுக்க போகிறான், நிலவு தோன்றேன் தண்டனை கொடுக்க போகிறான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறா. இது அபிராமியே நினச்சிட்டு இருந்தேன், அபிராமி முகத்தையே பார்த்துருந்தேன், அதனால் அபிராமி முகம் நிலவா தோன்றிட்டு சொல்லிட்டேன். ஆனால் இது அபிராமியுடைய சக்தி தான், அவளுக்கு மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறார். பாமாலையை சுற்றார். பாமாலைய அபிராமி அந்தாதியை ஒவ்வொரு பாடலாக பாடுறார். ஒரு முடிவு, ஒரு ஆரம்பம், ஒரு ஆரம்பம், ஒரு அப்படி வரும். அந்தாதி, அந்தாதிங்கிறது மாலை சுற்ற மாதிரி வரும். அந்த அந்தாதியை பாடும்போது விழிக்கே அருள் உண்டு அபிராமி வெள்ளிக்கே வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டுன்னு உள்ள பாடலுக்கு எழுபத்தொம்போதாவது பாடலில் அபிராமி பட்டருக்காக பௌர்ணமியாக்கிறார். அமாவாசையை தன் காதில் உள்ள தோடை விட்டெறிஞ்சு முழு நிலவாக மாற்றார் அம்பாள். அப்போ இங்கே திதியை மாற்றப்பட்டது. ஆக ஒரு பக்தனுக்காக, சக்தி பக்தனுக்காகவும் சிவபக்தனுக்காகவும் திதியும் விதியும் மாற்றப்பட்ட இடம். அதாவது திருக்கடையூருக்கு மிக சிறப்பு. அதேமாரி சங்காபிஷேகம் கார்த்திகை சோமவாரம் திங்கட்கிழமை சங்காபிஷேகம் முதல் முறையாக திருவூர் கஷேத்திரத்தெல்லாம் உருவாக ஆரம்பித்தா. அப்போ சரவ அந்த ச மன்னர் சரபோஜி மன்னன் திருமயானத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வருக்கு இந்த கங்கை தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணுறார். எல்லாரும் சொல்கிறா, அமிர்தகடேஸ்வரர் அபிஷேகம் பண்ணி பழக்கம், பிரம்மபுரீஸ்வருக்கு அபிஷேகம் பண்ணது கிடையாது. சொல்லும்போது அதை மீறி பண்ணும்போது அவனுக்கு ரோகம், உடலில் ரோகம் ஏற்பட்டு அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் பண்ணி தீர்த்த ப பருகினா வரலாறு. அந்த தீர்த்த பருகின பிறகு ரோகங்கள் நிவர்த்தியானது. அப்படிப்பட்ட ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகமும் அந்த மார்க்கண்டேயர் கண்டுபிடி கண்டுபிடிச்ச கங்கை தீர்த்தத்தை வச்சு தான் அபிஷேகம் பண்ணுறான். அந்த கங்கை தீர்த்தத்தை தான் இங்கே கொண்டு வந்து அங்கேருந்து வர முடியாத பக் இங்கேருந்து வர முடியாத பட்சத்தில் அங்கேருந்து கொண்டு வந்து சிவபக்தர்களுக்கும் சைவ பக்தர்களுக்கும் கொடுத்து வருஷம் வருஷம் கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்களுக்கு தீர்த்தம் பிரசாதம் வழங்குறாங்க. ஸோ தருமபுர ஆதீனர் அருளாசியோட டெய்லி தொடர்ந்து நடக்கணும் பிரார்த்தனை பண்ணுறேன்.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா காவாய் கனகத்திரளே போற்றி.